வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி பகுதி பொதுமக்களின் குடிநீர் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்யும் வகையில் 2021-2022 நிதியாண்டின் 15வது நிதி மானியக் குழு திட்டத்தின் கீழ் ரூபாய் 21 லட்சம் மதிப்பீட்டில் ராமநதி ஆற்றுப்படுகையோரம் சூச்சமுடையார் கோவில் மேல்புறம் புதிய கிணறு தோண்டும் பணிக்கான பூமி பூஜை 6/1/2025 திங்கட்கிழமை காலை 9:30 மணி அளவில் நடைபெற்றது. ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவர் திருமதி மு. மகேஸ்வரி மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி ஆ. செல்வமேரி ஆகியோர் தலைமையில் ஒன்றிய குழு உறுப்பினர் திரு ராம உதயசூரியன் மற்றும் ஆவுடையானூர் கம்யூனிஸ்டியன் முருகன் ஆகியோர் முன்னிலையில் ஊராட்சி மன்ற செயலாளர் தங்கச்செல்வன், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் திருமலைச்செல்வன், தங்கப்பாண்டி, பொன்மலர், ஜெயலட்சுமி, திமுகவைச் சேர்ந்த சொட்டு சுப்பிரமணியன், சாலடியூர் தென்றல் முருகன், சமூக ஆர்வலர்கள் மாடியனூர் சவுந்தர், சாலடியூர் கணேஷ், ஊராட்சி பணியாளர் பெருமாள் சாமி ஆகியோர் உள்பட பலர் ஊராட்சியின் புதிய கிணறு தோண்டும் பணிக்கான பூமி பூஜையில் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட ஊராட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.